அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனல் மூலமாக உங்களை எல்லாரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சூப்பராக இருக்கீங்களா? தமிழ்நாடு அரசு புதிய அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. கடந்த மாதம் மே மாதமும் ஜூன் மாதமும் பாமாயிலும் கொடுக்கல, துவரம் பருப்பும் கொடுக்கல. இப்போ என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது முன்னாடி தமிழ்நாடு அரசு வந்து ஒரு சரியான ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்குது. அந்த வீடியோ தான் இந்த வீடியோவில் சேர்ந்து ஆட் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. இப்போ மே மாதம் வந்து பாமாயில் கொடுக்கல, துவரம் பருப்பு கொடுக்கல, ஏன்னா லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. காரணம் அது மட்டும் இல்லை, தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இருந்ததுனால மே மாதம் நாலாம் தேதி வாக்குப்பதிவு எண்ணுனதுனால பாமாயில் வரல, துவரம் பருப்பு வரல அப்படின்னு வந்து மத்திய அரசு கைவிரிச்சதுனால மாநில அரசு ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ மே மாதம் வாங்க வாங்காதவங்களுக்கு வந்து ஜூன் மாதம் கொடுத்துருக்காங்க. ஜூன் மாதம் இப்போ பாருங்க, இன்னைக்கு முப்பதாம் தேதி முடிஞ்சு இன்னைக்கு தேதி ஒன்றாச்சு. இது வரைக்கும் வந்து துவரம் பருப்பும் கொடுக்கல, பாமாயிலும் கொடுக்கல. தமிழ்நாடு அரசு என்ன சொல்லணும்னா கூட்டுறவுத்துறை அமைச்சரும் வணிக பிரிவோட தலைவரும் வந்து புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் பாமாயில் வாங்கலையோ துவரம்பருப்பு வாங்கலையோ இந்த மாதம் கடந்த மாதம் துவரம்பருப்பையும் பாமாயிலையும் சேர்த்து ரெண்டு பாமாயில் ரெண்டு துவரம்பருப்பு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டு கிலோ துவரம்பருப்பு, ரெண்டு லிட்டர் பாமாயில். இந்த மாதமும் கொடுக்கலன்னு சொன்னாக்கா ரேஷன் கடை ஊழியர்கள் மேலே கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறதா சொல்லிட்டு வணிகப் பிரிவோட தலைவர் செயலாளரும் சென்னையில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரி தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து தமிழக மக்கள் வாழ்க்கையில் வந்து அத்தியாவசிய பொருட்கள் வந்து ரொம்ப முக்கியம். அதில் வந்து பாமாயில், இன்னும் சொல்லப்போனால் சுகர், துவரம்பருப்பு, அரிசி, மண்ணெண்ணெய் இதெல்லாம் வந்து அத்தியாவசிய பொருட்கள் லிஸ்ட்டில் சேர்த்து மானிய விலையில் தமிழ்நாடு அரசு வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பாமாயிலும் துவரம்பருப்பும் கிடைக்காதனால இந்த மாதம், அதாவது ஏழாவது மாதம் ஜூலை பதினஞ்சாம் தேதிக்குள்ளே க மே மாதம் பாமாயிலும் துவரம்பருப்பும், ஜூன் மாதம் பாமாயிலும் துவரம்பருப்பும் இந்த மாதத்தோட சேர்த்து கொடுக்கணும், யாருக்கும் இல்லைங்கக்கூடிய செய்தியே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரோட தனிப்பிரிவு சொல்லியிருக்கிற அடிப்படையில் என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு, தமிழக மக்களுக்கும் இந்த வீடியோ பதிவு பண்ணுற நண்பர்களே, அதுக்கு மேலே உங்களுக்கு குறைகள் இருந்ததுனாக்கா வட்ட வழங்கல் அலுவலர்கிட்ட தெரிவிக்கலாம். அதுலேயும் அவங்க தீர்வு காண காணலன்னு சொன்னாக்கா தமிழ்நாடு முதலமைச்சருடைய தனி செல் பிரிவுக்கு நம்ம வந்து விண்ணப்பம் செய்யலாம். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா என்னுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. நன்றி.